கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிற தேவன். ஆமாம், கர்த்தர் வியாதி படுக்கை முழுவதுமே மாற்றுவார். இந்த வசனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கீதம் நாற்பத்தி ஒன்று. படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர்னு இருக்கு. யாரு குறித்து இதை சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தாவீதின் சங்கீதம். சரியா? இதில் சொல்லப்பட்ட மனுஷன் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார்னு இருக்கு. அப்போ யார் வந்து சிறுமைப்பட்டவங்க மேலே சிந்தை இது வச்சிருக்காங்களோ அவங்க பாக்கியவானாம். ஏன்னா கர்த்தர் அவங்களே விடுவிப்பாராம். அது மாத்திரம் இல்லை, கர்த்தர் அவங்களே உயிரோடே வைப்பாராம். சரியா? அதே மாதிரி அவனுடைய வியாதி மொழி மாற்றி போடுவாருன்னு இருக்கு. சரியா? இன்னைக்கும் உங்களுக்கு மற்றவங்க மேலே ஒரு பரிதாபம், அதாவது சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவர் இருக்கிறீங்க அப்படின்னா கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களை விடுவிப்பார், உங்களை உயிரோடே வைப்பார், உங்கள் படுக்கை மொழி மாற்றி போடுவார். எவ்வளோ நல்ல தகப்பன் இல்லையா? அவர் சொன்னா சொன்னதுதான் அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அதே சமயம் இன்னும் மூணு காரியத்தை நம்ம பார்க்கலாம். சரியா? அப்போ நம்மளுக்கு வந்து மற்றவங்க மேல ஒரு கரிசனை இருக்கணும். முதலாவது நம்ம பிதா எப்படிப்பட்டவர்? இரக்கம் உள்ளவர் இல்லையா? நம்மளுக்கும் மற்றவங்க மேல ஒரு இரக்கம் வேணும். அப்படி இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? விடுவிப்பார், உயிரோடே வைப்பார், படுக்கை மொழி மாற்றி போடுவார் இருக்கு. அதே சமயம் நம்ம எப்போ விழுவோன்னு ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கு தெரியுமா? அவங்க வாழ்க்கையில என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? ஏசு கிறிஸ்து பிள்ளைகளை நீங்க வாழும் போது சாட்சியா நிற்கும் போது அழகா இருக்கு. நாற்பத்தி ஒன்னு ரெண்டாவது வசனத்துல, அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்பு கொடுக்க மாட்டீர்னு. அப்போ என்னன்னா, நீங்க கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது சத்துருக்களின் இஷ்டத்திற்கு கர்த்தர் நம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார். எவ்வளவு நல்ல தேவன் இல்லையா? ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா, அவன் எப்போ சாவான்ட்டு சொல்லிட்டு இருக்காங்களாம், தீர வியாதிலாம் பிடித்ததுன்ட்டு. அப்போ கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? பத்தாவது வசனத்துல இருக்கு, கர்த்தாவே நீர் எனக்கு இறங்கி நான் அவர்களுக்கு சரிக்கட்டி என்னை எழுந்திருக்க பண்ணும். அப்போ தாவீது என்ன சொல்றாங்கன்னா, தாவீது எப்போ சாவான்னு ஒரு கூட்டம் காத்துட்டு இருந்துச்சான். ஆனா கர்த்தர்கிட்ட தாவீது பண்ண விண்ணப்பம் என்னவாம், நீங்க எனக்கு இறங்குங்க கர்த்தாவே, நான் உங்களுக்கு சரிக்கட்டி என்னை எழுந்திருக்க பண்ணுங்கன்ட்டு. அதே போல நீங்களும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழும்போது உங்க சத்துருக்களுக்கு சரிக்கட்ட கர்த்தர் உங்களை எழும்ப பண்ணுவார். மூணாவது காரியம் பாருங்க, என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் இருக்க. சத்துரு ஒருபோதும் ஜெயம் கொள்ள முடியாது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியணும், சத்துரு ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஜெய கிறிஸ்து நம்ம கூட இருக்காங்கன்ட்டு. அப்போ எவ்வளவு நல்ல தேவன் இல்லையா? நீங்க இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் இரக்கம் செய்யுங்க, மற்றவங்க மேல அன்பு காட்டுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டாங்க, உங்களை எழுந்திருக்க பண்ணுவாங்க. சத் சத்துரு ஒரு நாளும் உங்க மேல ஜெயம் கொள்ள முடியாது. எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இல்லையா இன்னைக்கு? அதனால வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிற தேவன் நம்ம கூட உண்டு. உங்க சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுங்க, கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார்.
ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. இன்றைக்கும் நாங்கள் பார்த்தோம், சிறுமைப்பட்டவன்மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான்ட்டு. ஒருவேளை இது வரைக்கும் எங்களுக்கு அப்படி இல்லைன்னா, இனி நாங்கள் சிறுமைப்பட்டவர் மேல் சிந்தையுள்ளவர்களாய் மாறணும், பாக்கியவான்களாக இருக்கணும். ராஜாவே, நீர் எங்களை உயிரோடே வைப்பீங்க, பாதுகாப்பீங்கன்னு இருக்கு ராஜாவே. அது மாத்திரம் இல்லை, எங்கள் வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவேன்னு சொன்னீங்க. இதை அப்படியே செய்து மகிமைப்படுங்க. சத்துருக்களின் இஷ்டத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்காதீங்க. எங்களை எழுந்திருக்க பண்ணுங்கப்பா. சற்று ஒரு நாள் எங்கள் மேல் ஜெயம் கொள்ளாததினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா ஜெய கிறிஸ்து எங்களோடு இருக்கீங்க. இதை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஆசீர்வதிங்க. இது வரைக்கும் அவங்க இழந்து எல்லாத்தையும் இரட்டிப்பாய் தந்து ஆசீர்வதிங்க. நீர் அப்படியே செய்து மகிமைப்பட பொறுக்க நன்றி பிதாவே. சகல துதிகள் நம்ம செலுத்துகிற கிறிஸ்துவை மீட்பரும் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நீர் நாமத்தில் மிகுந்த தாழ்மை நல்ல பிதாவே, ஆமென். சிறுமைப்பட்டவர் மேலே சிந்தையுள்ளவர்களாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதுவே கர்த்தருக்கு இஷ்டமானா இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.